ரெட்டியார்சத்திரம் அருகே ராமலிங்கப்பட்டியில் உள்ள பாதாள செம்பு முருகன் கோவிலில் காமெடி நடிகரும் திரைப்பட தயாரிப்பாளருமான V T V Ganesan சுவாமி தரிசனம். திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார்சத்திரம் அருகே ராமலிங்கப்பட்டி போகர் நகரை அமைந்துள்ளது புகழ்பெற்ற பாதாள செம்பு முருகன் திருக்கோவில். பதினாறு அடி ஆழத்தில் செம்பினால் செய்யப்பட்ட முருகன் அமைந்திருப்பது இக்கோவிலின் தனி சிறப்பாகும். இக்கோவிலுக்கு தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்கள், வெளிநாடுகள் உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள், திரைத்துறையினர் உள்ளிட்டோர் வருகை புரிந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் புதன்கிழமை மாலை ஆறு மணி அளவில் பாதாள செம்பு முருகன் கோவிலில் நகைச்சுவை நடிகரும் திரைப்பட தயாரிப்பாளருமான V T V Ganesh அவர்கள் திண்டுக்கல் ராமலிங்கம்பட்டியில் அமைந்துள்ள பாதாள செம்பு முருகன் கோவிலுக்கு வருகை புரிந்து கோவிலின் முன்பகுதியில் அமைந்துள்ள காவல் தெய்வமான சங்கிலி கருப்பு சாமியினை தரிசனம் செய்த பின்னர் பாதாள செம்பு முருகனை தரிசனம் செய்து கருங்காலி மாலை வாங்கி அணிந்து கொண்டார். பாதாள செம்பு முருகன் கோவில் நிர்வாகம் சார்பாக நடிகர் V T V கணேசுக்கு மாலை அணிவித்து சிறப்பு மரியாதை அளிக்கப்பட்டது.